உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா கியூட்டா சில பலன்கள்லாம் பார்த்துட்டு வரோம் இல்லை? ஆமாம், கியூட்டாக தான் பார்க்குறோம், நல்லா தான் இருக்கும். என்ன நல்லவைகள் எல்லாம் நடக்கும்போது நம்மளும் நல்லா தானே இருக்க போகிறோம். காலம் எப்படி வேணா இருந்துட்டு போதுங்க. நம்மளுடைய கவனம் நம்மளுடைய கருத்தும் எதில் இருக்கிறது என்பதை பொறுத்தான காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை நம்ம கிட்ட இறைவன் கொடுத்திருக்கிறான் இல்லையா? விதியை மதியால் வெல்லலாம். அந்த மதின்றது அறிவு மட்டும் இல்லை, மதின்றது சந்திரன். சந்திரனுடைய நகரை வைத்து விதி மதி கதி என்று சொல்லக்கூடிய ஜோதிட குறிப்பிட வச்சு நம்ம அதை ஜெயிச்சிடலாம், தோத்தலாம் மாட்டோம், எந்த சின்ன அடிச்சிருவோம். அதனால கவலைப்பட வேண்டாம். ஓகே, வாங்க இப்போ போகலாம் பலாபலங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரக்காக பலாபலன்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சூரியனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருப்புடா கபாலிடா மாதிரி இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இல்ல ஒரே ஒரு பகுதி தனுசுலும் மற்ற மூன்று பகுதியில் வந்து மகரத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இல்லையா? உத்திராடம் அப்படின்றாலே சூப்பரா இருக்க போதுங்க. எனக்கு தெரிஞ்சு போன மாசம் 15ஆம் தேதியில இருந்து நல்லா இருக்கு. என்ன கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும், தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ். ஏன்னா 12ஆம் இடத்துல நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறார் இப்போ 15ஆம் தேதி வரைக்கும். ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ், தூங்க முடியாம தவிக்கிறது, கொஞ்சம் ஏதோ ஒரு பொறுப்பா உட்காந்துருக்கிறது அப்படின்ற மாதிரி இயங்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல தான் 2ஆம் இடத்து அதிபதி போய் உட்காந்துருக்காரு. அவர் வக்கரமா இருக்காரு. குடும்பம் சார்ந்து அமர்ந்து சாப்பிட்றது கூட எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் வந்து தனுசுல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து உங்களை பயங்கரமா இயக்க போகக்கூடிய நேரமாகத்தான் இருக்கிறது. சூப்பரா இருக்கு, பெருசா கவலைப்பட. 15ஆம் தேதிக்கு அப்புறம் அல்டிமேட்டா இருக்கு, கவலைலாம் இல்லை. அடிச்சு அடி தூள் கிளப்ப போறீங்க, வேற லெவல்ல இயங்க போறீங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்காகலாம் நீங்க வேலை பார்க்க போறீங்க. அது கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. ஓகே, இப்படிக்கா வாங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, கைமேல் பலன் கிடைக்க போகிறது. கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைத்தே தீரும். ஒரு வேலையை நீங்க பண்றதுக்கான சரியான ஆள்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் இடத்துல குரு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6ஆம் இடத்து அதிபதி போய் 7ஆம் இடத்துல வக்கரம் ஆயிருக்காரு. ஓகே, நம்ம வீட்டுக்காரோட நம்மளுக்கு எதிர்பார்ப்பு அதெல்லாம் வந்து இயல்பா நடக்கிறதா, அதை விட்டுருவோம். அதெல்லாம் மகரத்துக்கு ஃபிக்ஸட், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ள போய் நம்ம வந்து மண்டக்காய வேணாம். இப்படி வாங்க. 5ஆம் அதிபதி போய் ஸ்ட்ராங்கா இருக்காரு 6ஆம் அதிபதியோட சேர்ந்து. அப்ப இந்த 6ஆம் இடம்ன்றது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நீங்க எடுக்கலாம். ஆனா எப்பயுமே ஜோதிடத்துல ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? 6ஆம் இடம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சுபர்களுடைய பார்வையோ சுபர்களுடைய இணைவோ இருக்கும்போது இந்த 6ஆம் இடம் பெரிதாக உங்களுக்கு ஒரு இதை கொடுக்காது. அதுவும் ஏற்கனவே வந்து மிஸ்டர் குரு நம்மளுக்கு நல்லா செய்ய மாட்டார். அவர் வந்து ஒரு தெளிவா இருக்காரு. நான் நல்லதும் செய்ய மாட்டேன், கெட்டதும் செய்ய மாட்டேன், நான் பேசாம அவனே சிவனேன்னு 6ஆம் இடத்துல உட்காந்துட்டு போயிடுறேன்ப்பா, உனக்கான வேலையை மட்டும் நான் கொடுத்துறேன். இவ்வளவு நாள் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, அதனால போனா போதும், உனக்கு வேலையை கொடுத்துட்றேன், உனக்கு கடனை நல்லா வாங்கி கொடுத்துட்றேன், பேங்க் லோனு நீ கேட்ட இடத்தோட நிறைய இடத்துல உனக்கு காசு பணம் வர வைக்கிறதுக்கான வழி எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன்.
உன் எதிரிகளை உனக்கு தெரியாம கண்ணுக்கு முன்னாடி அழிச்சு விட்டுறேன், அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்துட்றேன், என்னால உனக்கு கெட்ட பேர் வரன்ற மாதிரி குரு ரொம்ப சமத்தா அங்க வந்து உட்காந்துருக்காரு. அப்பா அப்படின்னு ஏழரை சனியை ஓரம் கட்டி என்னடா பண்றதுன்னு தவிச்சிட்டு இருந்த மகராசிக்காரங்களை இதுக்கு மேல நான் படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளான்ட்டுமே ஐயோ பாருத தான் உட்காந்துருக்கு. ஆனா 5ஆம் வீட்டு அதிபதி போய் 6ஆம் வீட்டோட உட்காந்துருக்கிறது ரைட்டா தப்பா? இந்த 6ஆம் இடம் தாங்க வேலையை இண்டிகேட் பண்ண இடம். பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்பட போகிறது. நான் அப்படிதான் எடுப்பேன். பாசிட்டிவா பேசுவோம், எதுக்கு நெகட்டிவாவே? ஒண்ணுமே நல்லா இருக்க போறீங்க. 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு வர போறாரு. வேற லெவல்ல இயங்க போகுது. அதுவும் வந்து 7ஆம் இடத்துல புதனோடு சேர்ந்து இயங்க போறாரு. 15-20 தேதிக்கு அப்புறம்லாம் வந்து சின்ராச கையில பிடிக்க முடியாது. அப்படி இருக்க போது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இருந்த ஊடல் எல்லாம் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது, பொறுப்புகள் அதிகரிக்க போகிறது, உங்களுக்கான அடையாளம் அதிகரிக்க போகுது, வருமானம் வருவதற்கான வழியை பார்க்க போறீங்க, நிறைய ப்ராஜெக்ட் எடுக்க போறீங்க, அதுல சக்சஸ் ஆக போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது. இன்னொரு வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமான்ற மாதிரி போறீங்க. கேது எல்லாமே ஞானத்தை இண்டிகேட் பண்ணும். ஏதாவது ஒரு குருமார்களுடைய ஆசை, குருமார்களுடைய சம்மந்தப்படுறது, குருவோடு ஒரு இணைவு வர்றது, இல்லை ஏதாவது உங்க எங்கேயாவது பார்த்த இடத்துல நீங்க அந்த பரிகாரம் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இயக்குதல்ன்ற மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மகரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த தடவை நிகழ்வதற்கான வண்ணம் 100 விழுக்காடு கண்டிப்பா இருக்கு. காஸ்மிக் எனர்ஜியோட பயங்கரமா கனெக்ட் ஆக போறீங்க. சாதாரணமாலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய நல்லவைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் உத்திராடம் மகரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த ஒரு மாத காலம் நிகழப்போகுது. 20ஆம் தேதி வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கு. 20ஆம் தேதிக்கு அப்புறம் தனித்த குரு வந்து ஒன்றும் பெருசா நெகட்டிவா பண்ண போறதில்ல. அவருடைய பார்வை 2ஆம் இடத்துல ராகுவை வளப்படுத்த போகிறார். அதனால 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான மேன்மை என்பது உங்களுக்கு வர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இத்தனை நாள் நீங்க பிளான் போடுவீங்க, அதுவும் பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகிறது. யாரால ஆதாயம் கிடைக்க போகுதுன்னா இந்த தடவை பெண்கள் மூலமாக ஆதாயம் கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள், நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி, மகரத்துல இருப்பவர்களுக்கு பெண்கள் மூலமான ஆதாயம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. அதன் மூலமாக ஒரு வாழ்க்கை மேன்மை அப்படின்பதை நீங்கள் கண்கூடாக உணர ஆரம்பிக்க போகிறீர்கள். ஓகே, நீங்க படிக்கிற உத்திராட நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தால் நீங்க வந்து தனுசுல இருக்கவங்க சூப்பரா படிக்க போறீங்க, அல்டிமேட்டா இயங்க போகுது. நீங்க இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் படிப்பு என்று சொல்லக்கூடிய என்ன சொல்றது, நீங்க 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, சனி வக்கரமா இருக்காரு அப்படின்ற போது நட்சத்திரநாதன் ஓகே விட்டுருங்க, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரும் போய் கேதுவோட சேர போறாரு. ராசிநாதனும் கொஞ்சம் வக்கரமா இருக்காருன்ற போது படிப்பு மட்டும் கொஞ்சம் என்ன சொல்றது, ரொம்ப ஓஹோன்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் தடை தாமதத்தோட தான் படிக்கிற மாதிரியான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல அதெல்லாம் சரியா போயிடுறதுனால பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம்.
நிறைய பேரோட கனெக்ட் ஆக போறீங்க, புது புது ப்ராஜெக்ட் பண்றீங்க, பெயர் புயல் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. 20 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் செவ்வாயோட பொசிஷனை பார்த்துக்கோங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, காதல் விவகாரங்களை மாட்டிக்காம பார்த்துக்கோங்க. அது மூலமாக சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரலாம். ஏன்னா புதனெல்லாம் காதலை இண்டிகேட் பண்ணக்கூடியவர் தான். அந்த 6ஆம் வீட்டு அதிபதி போய் 7ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது அப்படின்றது காதல் விவகாரங்கள் சில சில இடையூறுகளை உங்களுக்கு கொடுக்கலாம். 11ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா பிரேக்கப்லாம் ஆகாது. இல்லாட்டி அது ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுரும். கவனமாக இருந்துக்கோங்க மக்களை, அவ்வளோதான் சொல்லுவேன். Okay, clear. 20 வயதுலேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகரத்தில் இருப்பவர்களுக்கு மகத்தான காலகட்டம். வேலை, தொழில் எல்லாவற்றிலும் முன்னேற்றம். நிறைய பேருக்கு இதுவரைக்கும் இழந்தவையெல்லாம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு, சுயதொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, பேங்க் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதன் மூலமாக ஒரு அங்கீகாரம், வீட்டை வைத்து வீட்டிற்காக வீட்டுக்காக ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க. சூப்பரா இருக்கு. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு, அது மகரத்தில் இருப்பவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதன் மூலமாக நான் ஏறிட்டேன், ஒரு நல்ல நட்பு கிடைச்சது, அதன் மூலமாக நான் ஜெயிச்சிட்டேன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் வரப்போகிறது. 60 வயதை தாண்டியவர்களுக்கு பழைய நினைவுகளை அசை போட போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் பத்தியா சரோஜாதேவி மாதிரி இருந்தேன், நான் பத்தியா சாவித்திரி மாதிரி இருந்தேன். உங்களோட ஃபோட்டோவை நீங்களே பார்த்து பூரிக்க போறீங்க. நினைவுகள் தேவை எப்பயுமே. அப்பதான் நிஜத்துல இருக்கக்கூடிய வழிகளை மறக்க முடியும். என் வார்த்தையை கொஞ்சம் அழகா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது எப்பயுமே வந்து அதனால தான் ஓல்ட் is கோல்டுன்னு சொன்னாங்கல்ல. பழைய நினைவுகள் வந்து நம்மளை அப்படியே அந்த இடத்துக்கே கொண்டு போய் விட்டுடும். அப்போ திரும்ப என்ன ஆகும்னா நம்ம இந்த மாதிரி இருக்கணுன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் நமக்கு நாமே ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டு இந்த தடவை கிரியேட் ஆக போகுது. ஸோ 60 வயதை தாண்ட உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு செல்ஃப் அனலைஸ் பண்ணி நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. ஓகே, மொத்தத்துல நீங்க தனுசுல இருந்தாலும் சரி, நீங்க மகரத்துல இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து தேரும் என்று பார்த்தோமே ஆனால் பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறதும், சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா அவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் வழிபட்டு வாங்க. நல்ல வகையெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.